அண்ணே, ஒரு குரங்கு கையில ரெண்டு ஆப்பம் கொடுங்க, அந்த ரெண்டு குரங்கி சமாதானப்படுத்த பாக்குறேன். நீ கொஞ்சோண்டு ஆப்பத்தை கடி, நீ கொஞ்சோண்டு ஆப்பத்தை கடி. ஒரு குரங்கு ஆப்பத்தை எப்போ அதிகமா கடிச்சிருக்கும். அப்ப இந்த குரங்கு என்ன பண்ணும்? அந்த ஆப்பத்தை சமமா கடிக்க பார்க்கும். கடிச்சு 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 கடைசியில் ரெண்டு ஆப்பமும் அந்த குழந்தை குரங்கு கையில இருக்காது. எனக்கு திமுகவை பொறுத்தவரை சிறுபான்மையரை தாஜா பண்ணணும்னு இது பண்றாங்க. இன்னைக்கு சிறுபான்மையர் மக்களுக்கு தெரியும், நீ தாஜா தான் பண்ற, என் கையில ஒண்ணுமே இருக்காது. 2020 வரும் பொழுது, 26 வரும் பொழுது சிறுபான்மையரே திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. நாம சிறுபான்மை பெரும்பான்மை சொல்லி நான் மோடிஜி அவர்களை பொறுத்தவரை இந்த வார்த்தை நம்ம லெக்சிகன் டிக்ஷனரிலே கிடையாது. நான் ரெண்டு பேர்த்த ரெண்டு சிறிய சமுதாயத்தை அப்படியே பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி நான் ஆட்சியில் இருக்கேன்னு நீங்க நினைக்கலாம். ஒரு நாள் அவர்கள் இருவருக்கும் தெரியும், ஒரு நாள் இருவரும் முடிவு செய்வார்கள், இந்த ஆட்சியே நமக்கு எதிரானது. அந்த கதையில தான் அது போய் முடியும். அதனால என்னதான் இலவசத்தை அள்ளி தெளிப்பன்னு நினைத்தாலும் குரங்கு கையில ஆப்பத்தை கொடுத்து பேலன்ஸ் பண்ண அப்படிங்கிற கதையா தான் அது முடியும்.